அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். இப்போது பதிவு பார்த்தா கத்திரி நடவு முறை பார்க்குறேங்க. இது வந்து செவந்தம்பட்டி கத்திரி நடவு பண்ணுறேங்க. நாற்று எப்படி பார்த்தீங்கன்னா சொண்டக்காய் நாற்றுல செவந்தம்பட்டி கத்திரி வந்து ஒட்டு போட்டதுங்க. இது வந்து ஒசூர் பக்கத்தில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினதுங்க. நம்ம விவசாயம் பண்ணல, நம்மளோட மாமா வந்து விவசாயம் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்தை பண்ணுறதுக்காக என்கிட்ட ஆலோசனை கேட்டாங்க. அதனால் வந்து நானே வந்து செப்பரேட்டாக வந்து இது வந்து முழுக்க முழுக்க ஆலோசனை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. அவர் வந்து ரொம்ப நாட்களாக வந்து கத்திரி விவசாயம் பண்ண அனுபவம் இருக்குது. ஆனால் கெமிக்கலில் பண்ணியிருக்காரு. இப்போ இயற்கையில் எப்படி பண்ணலான்னு கேட்கும்போது நம்மளோட அனுபவத்தை அவர் சொல்லணுன்னா சொல்லிக் கொடுக்குறேங்க. இப்போ வந்து களைகள் மேம்பாடுக்காக நம்மளோட நாலேஜுக்கு பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, முதல்ல நிலத்தை வந்து 5 பாயிண்ட் வச்சு நல்லா உழவு பண்ணிவிட்டு, அப்புறம் ரொட்டேவேட்டர் போட்டு நல்லா நிலத்தை நல்லா கட்டி முட்டி இல்லாமல் உடச்சிட்டு, அதுக்கப்புறம் கரும்பு கால் வெட்டுற மாதிரிங்க நல்லா காலு காலாக, அதாவது இது சுண்டக்காய் நாற்றுல கத்திரி ஒட்டு போடுறதால இதனோட ஆயுட்காலம் பார்த்தா ஒரு 3 வருடம் 2 வருடம் வந்து வருன்ற மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பொதுவாக கத்திரினாவே நல்லா பராமரித்தா 2 வருஷம் கூட நல்லா காய்க்குங்க. பராமரிப்பு கம்மியாக இருக்கும்போது அது வேர் பூச்சி வந்து உடனே செத்து போயிடுங்க. சுண்டக்காய் நாற்றுன்றதால இன்னும் கொஞ்சம் வீரியமாக வந்து இன்னும் ஒரு வருடம் சேர்ந்து வரலான்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க முன்னோடி விவசாயிகளுங்க. இப்போ நம்ம வந்து சுண்டக்காய் நாற்றுக்காக சொல்ல, பொதுவாக கத்திரி விவசாயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த மாதிரி தரமான நாற்றுகளை வாங்கி நம்ம வந்து நடவு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இதனோட அளவுகள் பார்த்திங்கன்னா, ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் வந்து 6 அடி அகலங்க. அதாவது ஒரு செடிக்கும் ஒரு செடிக்கும் வந்து 6க்கு 4, 6க்கு 4னா ஒரு செடிக்கும் ஒரு செடிக்கும் வந்து 4 அடி கேப்பு, 6 அடி அகலங்க. அப்படி வச்சுக்க வேண்டியதாங்க. 4க்கு 6ன்ற மெத்தடில் நம்ம பண்ணிக்க வேண்டியதாங்க. இப்போ அந்த மாதிரி சாலை சாலையாக நம்ம போட்டு அழகாக நட்டுற வேண்டியதாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து கால் காலாக பிடிச்சதால நம்ம வந்து ஈஸியாக இருக்குங்க இது. ஏன்னா கட்டி முட்டிலாம் எதுவுமே இருக்காது, ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி பாய்ச்ச தேவையில்லைங்க. இங்கே தண்ணி பாய்ச்சணும் என்ன நடக்குன்னா, 30 நாளுக்குள்ளே ஓவராக களை மண்டிடுங்க. அந்த களையிலே ஏகப்பட்ட பூச்சிகள் வருங்க. அப்படி வர்றதால செடியை முதல்ல எழுந்திருக்காது, அப்படியே கீழே அமுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தெளிவான ஒரு செடியாக வராதுங்க. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், ஆல்ரெடி மழை பெஞ்ச ஈரத்தில் நல்லா நிலம் ஃபுல்லாக நல்லா ஏறு ஓட்டிட்டு கால் காலாக கால் பிடிச்சிட்டு கொஞ்சம் நல்லா இடைவெளி அதிகமாக போனோம், 4க்கு 6ன்ற இடைவெளி போட்டு நம்ம நடவு பண்ணுங்க. அப்படி நடவு பண்ணும்போது செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளே எந்த வித பிரச்சனையும் வராது. நம்ம தேவைப்பட்டால் ஒரு கோணம் விடுற வண்டி வச்சு ஓட்டுறதோ இல்லை சாப்பு ஏதாவது ஒரு வண்டி வச்சு உள்ளே ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அந்த மெத்தட் நம்ம பண்ணுறோங்க. இப்போ இந்த செடியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புழுதி மாதிரி இருக்கிற நிலத்துல ஒரு சின்ன ஒரு கவ குழிச்சி மாதிரி எடுத்து அது லைட்டாக குத்தி குத்தி அல்லது கடப்பாறையோட லைட்டாக குத்திட்டு செடியை வந்து நல்லா க்ரோ பேக்கோட அந்த கோகோ பீட்டோடு இருக்குங்க. அந்த கோகோ பீட்டோடு இருக்க செடியை வந்து அந்த குழிக்குள்ளே வச்சு நம்ம வந்து அந்த செடிக்கு தேவையான அந்த தண்ணி நம்ம ஊற்ற போகிறோங்க. ஒரு 2 சொம்பு அல்லது 3 சொம்பு தண்ணி எடுத்து நம்ம அதை ஊற்றி நல்லா சேறு மாதிரி நல்லா குழச்சி விட்டால் போதுங்க. அதான் கோகோ பீட்டை உடைக்கக்கூடாது, உடைக்காமல் மேலே இருக்கிற மண்ணை மட்டும் குழச்சி விட்டால் போதுங்க. ஒரு 2 நாளுக்கு ஒரு தடவை இல்லை 3 நாளுக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மட்டும், சும்மா கம்மியான தண்ணி, அதாவது சொட்டு நீர் பேஸ் தாங்க இது, சொட்டு நீர் கான்செப்ட் மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதுங்க. மற்றபடி நிலம் ஃபுல்லாக நம்ம தண்ணி பாய்ச்சோன்னா இந்த களைகள் ஓவராக மண்டிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு வந்து நம்மளால் இந்த பிரச்சனையை கம்மி பண்ணுறதுக்காக, களையை குறைக்கிறதுக்காக தான் இந்த மெத்தடுங்க. இதை நம்ம பண்ணுறோங்க.
அந்த தண்ணியிலே நம்ம தண்ணி ஊற்றுறோம்ல, அந்த தண்ணியிலே வந்து உயிர் தண்ணியிலே வந்து நம்ம பஞ்சகாவியத்தை கலந்துக்கலாங்க. பஞ்சகாவியம் இல்லைன்னா சூடோமோனஸ் கலந்துக்கலாங்க. எதுவுமே இல்லைன்னா வெறும் தண்ணியாக கொடுங்க முதல் தண்ணி. அப்புறம் போக போக நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இயற்கைன்றதால நான் இயற்கை விவசாயன்றதால பஞ்சகாவியம் கலக்க சொல்கிறேங்க. மற்ற விவசாயம் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, வெறும் தண்ணி கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம வந்து அந்த சேறு மாதிரி குழச்சி விட்டால் அந்த நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஈரமான நிலங்க இது. அதாவது மழை பெஞ்ச ஈரம், நம்ம கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்தில் வாரத்துக்கு ஒரு மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. அதனால் வந்து எந்த ஒரு கவலையும் இல்லை. மழை பெஞ்ச ஈரம் இருக்கிறதெல்லாம் அந்த பூமியோட அடி ஈரம் இருக்குது ஆல்ரெடி. அதனால் நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்ருக்குங்க. அடி ஈரம் இல்லைன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். அடி ஈரம் இருக்கிறதால தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றுறோங்க. இப்போ 2 நாள் ஒரு தடவை நம்ம தண்ணி ஊற்றும் போது அந்த செடிக்கு மட்டும் கரெக்டான ஈரம் கிடச்சி அது மட்டும் கொஞ்சம் வேர் பிடிச்சி கொஞ்சம் மெதுவாக வளர்ந்து வருங்க. நிலம் ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சும் போது ஓவராக களை இருக்கிற ஒட்டுமொத்த களையும் முளைச்சிட்டு அதை வெட்டி எடுக்கிறதுக்கே பெரும் சிரமமாக இருக்குங்க. அப்படி அந்த ஒட்டுமொத்த களையும் ஒரே நேரத்தில் வரும்போது திடீர்னு ஒரு மழை பெய்யும், களை எடுக்க முடியாமல் போகும். மானம் வெயில் அடித்தா தான் களை எடுக்க முடியும். அப்போ திடீர்னு மழை வரும்போதும் நம்ம களை எடுக்கிற அந்த டைமில் இருப்போம், அப்போ எடுக்க முடியாமல் போயிடுங்க. அப்போ டபுள் களை ஒரே நேரத்தில் முளைஞ்சி களைகள் நல்லா ஹைட்டாக மாறி கத்திரி செடி வந்து சுத்தமாக மூடிடுங்க. அந்த களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மெத்தடில் பயன்படுத்துகிறேங்க. அதுபோல் நல்லா இடைவெளி விட்டு நடணுங்க கத்திரிக்காய் பொறுத்த அளவுக்கு. சில பேர்லாம் பார்த்தோன்னா ஒரு செடி இன்னொரு செடி இடிச்சுக்குதுங்க. அதாவது ஒரு 2 மாதத்துல செடி இடிச்சுக்கும். அந்த மாதிரிலாம் நடவு பண்ணுவானுங்க. எந்த ஒரு கத்திரி விவசாயம் பண்ணாலும் கொஞ்சம் இடைவெளி விட்டு நடுங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
இயற்கை விவசாயத்துக்கு தேவையான அனைத்து விதமான இயற்கை இடுபொருளும் தயார் பண்ணுறோங்க. நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் அனுப்பிட்டுருக்கோம். தேவைப்படுற நபர்கள் நம்ம தொடர்பு கொண்டு அந்த மெட்டீரியலை பெற்று செல்லாங்க. என்னென்ன பொருள் தயார் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா, நாட்டு மாட்டு பஞ்சகவ்யங்க, நாட்டு மாட்டு பஞ்சகவ்யம், மீன் அமிலம், எருக்கு கரைசல், இலைகள் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, 18 இலை மூலிகை பூச்சி விரட்டி, பழங்கள் ஈயம், தேமோர் கரைசல், வீடு கிளீன் பண்ணுற பயோ கிளீனருங்க.
பொன்மைய வந்து ஒட்டுக்கட்டை ரெண்டு சேர்த்து அந்த அதுதான் இந்த நெல்லுடைய மரபு. சாயணும். கால் உயரமாகும். வளர்ந்து சாய்ந்ததுன்னா மிஷம்
அப்புறம் மேம்படுத்தப்பட்ட செம்மறியாட்டு உரம், மேம்படுத்தப்பட்ட தொழு உரம், வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகை வத்தி,
வளராம அரிசி வச்சிருக்கோம், பொறுமையா தான் இருக்கும்.
மூலிகை குளியல் பொடி,
வளரக்கூடாத ஒரு மரபை எடுத்த நம்ம ஏன்
கனஜீவாமிர்தம், மாடி தோட்டம் விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கனஜீவாமிர்தம், வேப்பம் புண்ணாக்கு,
மரம் வைக்க விடாது? ஒரு உயிரினம்
நாட்டு மாட்டு வரட்டி, மண் வளத்தை மேம்படுத்தக்கூடிய பலதானிய விதைகள்,
நல்லா இருக்குன்னு சொன்னா அப்போ
மண் வளத்தை.